பல வருஷத்துக்கு அப்புறமா நான் நாளைக்கு சாமி கும்பிட போகிறேன். ஸோ இந்த ஷெல்ஃபை ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணி நீட்டாக நாளைக்கு சாமி கும்பிட்றதுக்கு தகுந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு தான் இன்னைக்கு களத்தில் இறங்கியிருக்கேன்.
இப்போ கரெக்டாக மணி 4:30 ஆயிடுச்சு. இதுக்கு மேலே நான் வந்து இந்த ஷெல்ஃபை வந்து க்ளீன் பண்ணணும். இதுக்கு மேலே நான் ஷெல்ஃபை க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாம் என்னென்ன தேவையோ நாளைக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே எடுத்து வைக்கணும். அதுக்கப்புறம் வீடை கூட்டி க்ளீன் பண்ணணும். எல்லாத்தையுமே 6 மணிக்குள்ளே முடிக்கணும். இதுதான் இன்னைக்கு டாஸ்க்.
மொதல் செல்ஃபில் வந்து சாமி ஃபோட்டோ, இந்த சாமி திங்ஸ் மட்டும்தான் இருக்குது. ஸோ அது வந்து பிரச்சனை இல்லை, அது அப்படியே வந்துட்டு இருக்கட்டும். ஆனால் செகண்ட் ஷெல்ஃபில் பார்த்தீங்கன்னா பாப்பாவோட திங்ஸு, நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக ஒரு டேபிள் இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவோம், அவசரத்தில் ஏதாவது ஒரு திங்ஸ் எடுத்துகிட்டு அங்கேயே வைக்கிறது. இந்த மாதிரி நிறைய திங்ஸ் வந்து செகண்ட் ஷெல்ஃபில் இருக்குது. அதை மெயினாக ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணாலே போதும். முதல்ல எல்லா திங்ஸையும் எடுத்து கீழே வச்சுட்டேன். இதுக்கப்புறம் தான் என்ன இருக்குது ஏது இருக்குன்னு முதல்ல பொறுமையாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் தனித்தனியாக பிரித்து வைக்கணும். அதுக்குள்ளே எங்கள் அம்மா காஃபி கொண்டு வந்து கொடுத்தாங்க.
செம்மையான ஒரு காஃபி. ஆக்சுவலாக இதை க்ளீன் பண்ணேன் அப்படின்னா ஆடி முடிஞ்சு நாங்கள் வீடு வந்து ஷிஃப்ட் பண்ணுறோம், வேறு வீட்டுக்கு போகிறோம். இங்கே சீக்கிரம் எடுத்து வச்சிட்டேன்னா அங்கே அந்த வீட்டுக்கு போகிறப்ப எங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ 2 in 1 இருக்கட்டுமே அப்படின்னு இப்போயே கையோட க்ளீன் பண்ணி வச்சிடுறேன். இவளுக்கு தான் ரொம்ப குஷியாக போச்சு. இவ்வளோ திங்ஸ் கொட்டி கிடக்குது, நம்ம எதை வேணா எடுத்து விளாடலாம் அப்படின்னு சுத்திட்டு இருக்கா. தேவையில்லாத சாய்பாபாவோட புக்கு. ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு வந்துட்டேன், அப்போதான் உங்களுக்கு எல்லாம் கிளியராக கேட்கும் அப்படின்னு. இது வந்து த்ரெட் யூஸ் ஆகும். இது வந்து இந்த பாக்ஸ்க்குள்ள வச்சுக்கலாம். பாப்பாவோட மருந்து டப்பாக்கள்.
பாப்பா குழந்தையா இருந்தப்ப அவளுக்கு வாங்கின மருந்தெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்பைரியாக இருந்தது. அதெல்லாம் தனித்தனியாக எடுத்து வச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் உள்ள என்னோட காஸ்மெட்டிக் திங்ஸும் இருந்துச்சு. அதை தனியாக இதை தனியாக எல்லாத்தையும் பிரித்து பிரித்து ஓரமாக எடுத்து வச்சுட்டு இருந்தேன். பாப்பாவோட பங்குக்கு அவளும் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் எடுத்து போட்டு விளாண்டுட்டு இருந்தா.
யாரோட வாட்ச்னே தெரியலப்பா. என்னோட சன்ஸ்க்ரீன் இதெல்லாம் யூஸ் பண்ணணும்ப்பா. இருந்த கடுப்பில் எல்லாத்தையும் அப்படியே போட்டு வச்சிட்டேன். இதெல்லாம் யூஸ் பண்ணணும் இனிமே தான். டேட்டூவோட இது கப், இங்கு கப். இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு தெரியலையே. பாப்பாவோட திங்ஸாக இருக்கும்.
இருக்கிற எல்லா திங்ஸையும் வெளியே கொட்டிட்டு முதல்ல அந்த டப்பாவை நல்லா துணி எடுத்து தொடச்சிக்கிட்டேன். அதுக்கப்புறம் முதல்ல பாப்பா திங்ஸை மட்டும் உள்ளே வச்சிடலாம் அப்படின்ட்டு பாப்பாவோட திங்ஸ் மட்டும் எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு இருந்தேன்.
இதேதாப்பா ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தேன். மைக்கு மேலே ஒட்டுற ஸ்டிக்கர் இது எங்கே வச்சேன்னு தெரியாம தேடிட்டு இருந்தேன்.
இடத்த தொடச்சி வச்சுருவாங்க. எல்லாம் வேணுங்கிறத வச்சுட்டு எல்லாம் இடத்த வச்சுருவோம்.
இந்த மாதிரி ஸ்மைலிகளாக இருக்கு பாருங்க, இது மேலே இப்படி ஒட்டிக்கலாம்.
எல்லாம் அந்த கையில் இருக்கக்கூடாது.
கெடுத்துடுத்து எங்க வைக்கிறது? சுத்தி திங்ஸாக தான் இருக்கு, மேலே வச்சிடலாம்.
எல்லாமே கலந்துருந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக கைக்கு வரதெல்லாம் தனித்தனியாக எடுத்து வச்சுட்டு இருந்தேன். பாப்பாவோட திங்ஸ் தனியாக, என்னோட காஸ்மெட்டிக் திங்ஸ் தனியாக, அப்புறம் இந்த பென்சில் பேனா இதெல்லாம் தனியாக அப்படின்னு ஒவ்வொன்றையும் தனித்தனியாக எடுத்து வச்சுட்டு இருந்தேன். பாப்பா பின்னாடியே எடுத்து களைச்சி போட்டுக்கிட்டே இருந்தா.
யாராவது வாட்ச் கேட்டு வந்தால் எடுத்து கொடுக்கணும். நல்லா எடுத்து போடக்கூடாது. வாட்ச் பொம்மை எங்க?
என்னோட மேக்கப் திங்ஸ் எல்லாம் நான் ஸ்டுடியோவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேக்கில் வச்சு தான் கொண்டு போவேன். பாக்ஸ்லாம் வச்சு அது கம்ஃபர்டபுளாக இருக்காது. ஏன்னா இங்கே கிளம்புற மாதிரி இருந்தாலும் கிளம்பணும், ஸ்டுடியோ போய் கிளம்புற மாதிரி இருந்தாலும் கிளம்பணும். ஸோ அதனால் வந்து பேக்கில் போட்டு தான் எல்லாத்தையுமே கொண்டு போவேன். இப்போ போகிறதில்ல, இப்போ வந்து ஸ்டுடியோ போகிறதில்ல, இருந்தாலும் பேக்லேயே இருக்கட்டும் அப்படின்ட்டு இருக்கிற திங்ஸே எடுத்து பேக்குலேயே ஒவ்வொன்றா எடுத்து போட்டுட்டேன்.
போயிட்டாங்களா? சரி, அப்புறம் போகலாம்.
ஓரளவுக்கு எல்லாத்தையுமே தனித்தனியாக எடுத்து பேக் பண்ணி வச்சுட்டேன். ஆனால் என்ன நினச்சா எனக்கே கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருந்துச்சு, நம்ம தான் அதெல்லாம் பண்ணோமா அப்படின்ட்டு. ஏன்னா நான் இதுக்கு முன்னாடி நிறைய தடவை எடுத்து வச்சிருக்கேன். ஆனால் வெக்ஸ் ஆகி எல்லாத்தையும் ஒட்டுக்கா எடுத்து அப்படியே வச்சுட்டு போயிடுவேன். ஆனால் இந்த டைம் ப்ராப்பராக க்ளீன் பண்ணியிருந்தேன். எனக்கு டயர்டுமே ஆகலை, ஏனே தெரில. ஃபைனலாக சாமி படத்தை எல்லாம் எடுத்து தொடச்சி வச்சுட்டு அப்படியே ஷெல்ஃபை க்ளீன் பண்ணலாம் அப்படின்ட்டு அந்த ஒர்க் தான் பண்ணிட்டு இருந்தேன். கிட்டத்தட்ட விநாயகர் மட்டுமே 4 இருந்துச்சு. ஸோ அதில் ஒன்றே ஒன்று மட்டும் விநாயகர் மட்டும் அதில் ஒரே ஒரு விநாயகரை மட்டும் வச்சுட்டு மற்ற எல்லாத்தையும் கொஞ்சம் ஓரமாக எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா கஜ கஜன்னு இருந்தாலும் நல்லா இருக்காது அப்படின்ட்டு ஒரே ஒரு விநாயகர் படத்தை மட்டும் வச்சுட்டு மற்றதெல்லாம் வந்து தனியாக எடுத்து வச்சுட்டேன். இந்த டப்பாக்குள்ளே வந்து என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தா திருநீர் இருந்துச்சு. அதெல்லாமே டப்பாக்குள்ளே போட்டு வச்சுருந்தாங்க. ஃபுல்லாகவே ஒவ்வொரு சாமி படமாக எடுத்து எல்லாத்தையுமே தனித்தனியாக தொடச்சி வச்சுட்டேன். அப்புறம் அந்த ஷெல்ஃபுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன். அப்போ தான் ஒரு வைபாக இருக்கும் நாளைக்கு சாமி கும்பிட்றப்ப. எனக்கு ரொம்பலாம் தெரியாது, யூடியூப் வீடியோஸ் தான் பார்த்தேன். அப்படியும் ரொம்ப மூழ்கிறவும் முடியாது. என்ன பண்ணுவேன்னா பூ, சாம்பிராணி, ஊதுபத்தி இதெல்லாம் வச்சிருவேன். அப்புறம் நெய்வேத்தியம் வைக்க சொன்னாங்க, அது என்னன்னு திரும்ப பார்க்கணும். வெற்றிலை தீபம் செவ்வாய்க்கிழமையிலேருந்து போகலாம் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். அப்புறம் தான் எனக்கு வந்து aadi kiruthugai வருது அப்படின்னு தெரிய வந்தது. சரி இந்த நாள்ல இருந்தே ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு வெற்றிலை தீபம் வேற போடணும். அதுக்கும் வந்து எல்லாமே வாங்கணும், எதுவுமே இல்லை சொல்லப்போனால்.
எல்லாமே இனிமேல் தான் போய் வாங்கிட்டு வரணும். கடையில் பூ வாங்கணும், சாம்பிராணி வாங்கணும், ஊதுபத்தி வாங்கணும், சூடம் வாங்கணும், இந்த மாதிரி எல்லா திங்ஸுமே வாங்கிட்டு வரணும். இது எல்லாத்தோட பெரிய டாஸ்க் ஒன்று இருக்குது. என்னென்னா காலையில் சீக்கிரம் எந்திரிக்கணும்.
போட முடியும்.
இருமா, காலையில் சீக்கிரம் எந்திரிக்கிற ஃபீல் எப்படி இருக்குன்னே தெரில. அது எந்திரிச்சே பல வருஷம் ஆகுது. நாளைக்கு தான் ரொம்ப நாள் கழித்து எந்திரிக்க போகிறேன். அது சாமி கும்பிட்றதுக்கு அப்படிங்கிறப்ப இன்னுமே எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. அந்த ஃபீல் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நாளைக்கு காலைல கண்டிப்பாக அலாரத்தை ஆஃப் பண்ணாமல் எந்திரிச்சிருவேங்கிற நம்பிக்கை இருக்குது. வீட்டில் சாமி கும்பிட்டு உடனே கோயிலுக்கும் போகலாம் அப்படின்ட்டு இருக்கேன், முருகர் கோயிலுக்கு. ஸோ எல்லாத்தையுமே நாளைக்கு ஒரு வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன் என்னென்னலாம் பண்ணேன் அப்படின்னு. முக்கால்வாசி எல்லா ஒர்க்குமே முடிச்சாச்சு. இன்னும் விளக்கு மட்டும் தேடணும். விளக்கு எங்கே வச்சேன் அப்படின்னே தெரியல. விளக்கு மட்டும் தேடி எடுத்து வச்சிட்டேன்னா முடிஞ்சுது. அதுக்கப்புறம் வீட்டை கூட்டி வீட்டை துடைக்கணும். அது கொஞ்ச நேரம் தான் ஆகும். அதுக்கப்புறம் நான் குளிக்கணும், குளிச்சு ஃப்ரெஷ்அப் ஆகணும். இது எல்லாத்தையும் முடிச்சுட்டு இப்போ எடுத்த வீடியோவை எடிட் பண்ணோம்.
வாங்கம்மா,
இருக்கிறதுலே அதான் பெரிய டாஸ்க்கு. முடிக்க முடியுதா என்னன்னு தெரில. பட் முடிஞ்ச அளவுக்கு முடிக்க ட்ரை பண்ணுறேன். இன்னைக்கு எப்படியாவது போஸ்ட் பண்ணியே ஆகணும் இந்த வீடியோவை. எல்லா சாமியும் வச்சாச்சு, முருகரை காணாமேன்னு தான் யோசிக்கிறீங்க. அது வந்து எங்கள் ரூமில் இருக்கும்.
இங்க வா.
கடைசியாக முருகரையும் கொண்டு வந்து வச்சாச்சு. நீங்கள் கிருத்திகைக்கு வீட்டில் க்ளீன் பண்ணீங்களா இல்லை என்ன பண்ணீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Until then, bye from Esu vlogs.